யாழ்ப்பாணம் வேலணை வடக்கு மணியகாரர் வீட்டடியை பிறப்பிடமாகவும் இலக்கம் நாற்பத்தி ஒன்பது பிறப்பம்குளம் வீதி வண்ணார் பண்ணையை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவலிங்கம் நாகேஸ்வரி அவர்கள் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், கட்டுவனைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான இளைய தம்பி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ஐங்கரன் சுதாகரன் சுதர்சினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிருபானந்தினி அவர்களது அன்பு மாமியாரும், கியானிகா அவர்களின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான யோகம்மா செல்லம்மா மற்றும் மனோன்மணி அருமைநாயகம் புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான குமாரரத்னம் கதிரவேல் மற்றும் குமாரவேல் ரேவதி மகேந்திரராசா தவமணி திரவியம் காலம் சென்ற அற்புதம் மற்றும் சிவராசா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் சுதாகரன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.